இயற்கை காட்சிகள் தருகின்ற இன்பங்களை விட மனித பண்புகள் தருகின்ற அந்த செயல்களும் அந்த நிகழ்வுகளும் மதங்களை கடந்து, இனங்களை கடந்து, நிறங்களை கடந்து எல்லோருமே ஆதமுடைய பிள்ளைகள் என்ற ஒரே ஒற்றை கோட்டின் கீழ் படைத்த ரப்பு என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற அந்த உணர்வோடு சூழ்நிலைகள் மாறுபட்டாலும், சூழ்நிலைகள் வேறுபட்டாலும், சூழ்நிலைகள் உணர்ச்சிகளை தூண்டினாலும், ஏமாற்றப்பட்டாலும், வாழ்க்கையே சவாலாக மாறிவிடுமோ என்ற அச்சம் நம்மை ஆட்கொண்டாலும், எல்லா நிலைமைகளிலும் தடுமாற்றம் என்பது இல்லாமல் வெற்றி நடையோடு, கம்பீரமான நடையோடு, இறை திருப்தி என்பதையே இலக்காக கொண்டு ஒரு இறை நம்பிக்கையாளன் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நபிமார்களை இந்த உலகத்தில் வல்ல ரஹ்மான் அனுப்பிக் கொண்டே இருந்தான். உலகமே நமக்கு எதிராக மாறிவிட்டாலும் இந்த உலகமும் அல்லாஹுடைய அடிமைதான் என்பதை உணர வைத்தவர்கள்தான் நபிமார்கள்.